பிள்ளையில்லா பாவி என்று
பிள்ளை இல்லா பிள்ளை இல்ல பாவி என்று
பெரும்பாவி என்றுமே ஏசினாரே.
பெரும்பாவி பெரும்பாவி ஏசினாரே.
மக்களில்லா பாவி என்று
மக்கள் இல்லா மக்கள் இல்ல பாவி என்று
மாபாவி என்றுமே ஏசினாரே.
மாவாவி மாவாவி ஏசினாரே.
பிள்ளையில்லாமாக என்று என்னை வெறும்பாவி ஏசினாரே.
பாவி என்று ஏசினாரே.
ஐயோ மக்களில்லாமாக என்று என்னை மாமாவி ஏசினாரே.
பாவி என்று ஏசினாரே.
பிள்ளையில்லா பாவி என்று என்னை பெரும்பாவி ஏசினாரே.
பிள்ளையில்லா பாவி என்று என்னை பெரும்பாவி ஏசினாரே.
மக்களில்லா பாவி என்று என்னை மாமாவி ஏசினாரே. பிள்ளை இல்லாதவன் வீட்டுக்கு சமம், மக்கள் இல்லாதவன் இந்த மண்ணுக்குத்தான் சமம் என்று என்னை என் நாட்டு மக்களை இழிவுபடுத்தி பேச தொடங்கிவிட்டார்கள். ஒரு நாட்டுக்கே மன்னனாக இருந்ததற்காக நான் இறந்த பிறகு எனக்கென்று யார் கொள்ளி வைப்பது, இந்த கோட்டை பெருமாளுக்கென்று யார் குடமடிப்பது என்று நாட்டு மக்கள் எல்லாம் கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்களே. சரி, நம் மக்கள் தானே, இன்று இல்லையினாலும் என்றாவது எனக்கு ஒரு உத்தரவாக்கிய செல்லம் கிடைக்கத்தான் போகிறது என்று நினைத்துக் கொண்டிருந்தேன்.
சரி.
வருடங்கள் ஓடியது, வயதும் ஓடியது. எனக்கு வயது 25லிருந்து 60 தொட்டது. இப்பொழுது எனக்கோ வயது 60. சந்திரா, எனக்கு வயது 60 ஆகிவிட்டது. எனது மனையாளுக்கோ 58 வயதாகிவிட்டது.
60ஆ? சரி.
ஆனால் இருவருக்கும் இதுவரையிலும் உத்தரவாக்கிய செல்லும் இல்லை.
அப்படியா?
ஆனால் அந்த குழந்தையை கொடுத்தான் ஆண்டவன். ஒரு முறை இல்லை, இரண்டு முறை இல்லை, 3 முறை குழந்தையை கொடுத்தான். 5 மாத கர்ப்பத்திலிருந்து அந்த குழந்தை அழித்து விட்டான்.
என்ன? சரி.
7 மாத கர்ப்பத்திலிருந்து குழந்தை அழித்து விட்டான். குழந்தை பிறந்த உடனே அதனுடைய உயிரை எடுத்துக் கொண்டான்.
அப்படி.
அப்படி 3 முறை குழந்தையை கொடுப்பது போல் கொடுத்து அவனை எடுத்துக் கொண்டான் அந்த இறைவன்.
ஆஹா.
இரக்கம் இல்லாதவனாக இருந்த இறைவன், கருணை இல்லாதவன் அந்த கடவுள்.
அப்படியா?
எதற்கு என்னை இந்த நாட்டில் வளைக்க வேண்டும்? எதற்கு இந்த பூலோகத்தில் என்னை வளைக்க வேண்டும் இறைவா?
இறைவா,
யாருக்கு நான் தீங்கு நினைத்தேன்?
ஏங்க நினைத்தாய்?
யார் குடியை நான் கெடுத்தேன்?
யாரு கெடுத்தாய்?
என்னடா மூஞ்சி தூக்குற? டேய், நீ நினைக்கிற பார்த்தா சுற்றி எனக்கு மனசு. இப்படி இருந்தாலும் பிள்ளை இல்லாத குறை இல்லாத நான் இப்படி நாட்டு மக்கள் எல்லாம் பேசுகிறார்களே, போகும் இடமெல்லாம் என்னை கண்டால் எதுக்கு கூட வரமாட்டேங்கிறார்களே.
சரி. ஆஹா. அப்படியா?
அம்மா, நான் இருப்பதை விட இறப்பதை மேல் என்று எண்ணினேன்.
சரி.
இப்படியெல்லாம் நினைத்திருந்தேன் தெரியுமா?
ஆஹா.
எனக்கு ஒரு பிள்ளை செல்வ வேண்டும், பிள்ளை வர வேண்டும் என்று அனைதினமும் நான் வணங்கக்கூடிய அந்த அழகர்மலையான எண்ணி பூஜித்தேன். பூஜித்த வண்ணமாகத்தான் நான் இருந்தேன். இறைவா, அப்படி இத்தனை வருடமாகியும் நம்மளுக்கு புத்திரவாக்கியம் செல்லும் நிலைக்கவில்லையே, இதுவெல்லாம் என்ன ஒரு காரணமாக இருக்கும் என்பதை நான் தெரிந்து கொள்வதற்காக அரண்மனையில் இருந்து ஜோசியர் ஒருவரை வரவழைத்தேன்.
சரி. அப்படியா?
அவரை வரவழைத்து என்னுடைய ஜாதகத்தையும் என் மனையாளுடைய ஜாதகத்தையும் கொடுத்து அவரிடத்திலே கணித்து பார்த்து தெரிவிக்க சொன்னேன்.
சரி. சரி.
எங்களுக்கு ஏதும் தோஷம் இருக்கிறதா, எங்களுக்கு புத்திரவாக்கிய செல்வம் கிடைக்குமா கிடைக்காதா என்பதை அறிந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஜாதகத்தை கொடுத்தோம்.
ஆஹா. சரி. ஆ. சரி.
அவரும் எங்களுடைய ஜாதகத்தை கணித்து பார்த்து சொன்னார்.
என்னன்னு?
ஐயா மன்னரே, உங்களுக்கு புத்திரவாக்கிய செல்வம் இருக்கும், ஆனால் கூடவே கூடவே ஒரு பச்சை தோஷம் இருக்கிறது தெரிவித்து விட்டார்.
சரி. இருக்கும். அண்ணே, குருமா ஏதாவது சட்னி இட்லி ஊத்துனே தொட்டு தின்னுக்கலாம்.
ஏண்டா அதனை வாழங்க வச்சியா?
ஆ, கெட்டி சட்னி கொஞ்சம் கட்டி கொடுங்க.
பச்சை தோஷம் என்றால் அது இல்லையா, பறக்கக்கூடிய பறவைகள்.
பறவைகளா?
ஆமையா, அந்த பறவைகளுடைய தோஷமாகப்பட்டது எனது எனது மனையாளுக்கும் இருக்க ஒரு காரணத்தினால் புத்திரவாக்கிய செல்வம் நிலைக்காது என்று தெரிவித்து விட்டார்.
ஆ. சரி. அப்படியா? சரி.
அப்படி என்றால் அந்த தோஷம் நீங்குவதற்கு பரிகாரம் ஏதும் இருக்கிறதா என்று கேட்டேன்.
ஆ. சரி.
அதற்கு தெரிவித்தார், ஐயா இதற்கு பரிகாரம் இருக்கிறது.
ஐயா இருக்கிறது.
தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தாங்கள் அனுதினமும் வழங்கக்கூடிய அந்த அழகமலையானை எண்ணி சாதம் சமைத்து அந்த பறக்கக்கூடிய பறவைகளுக்கும் அந்த சாதத்தை இட வேண்டும்.
என்ன பண்ணணுமா? ஆ. சரி. சாதம்.
அப்படி தாங்கள் இடக்கூடிய சாதத்தை இந்த பறவைகளோ குருவிகள் எடுத்து விட்டதென்றால் உங்களுடைய தோஷம் நீங்கிவிடும், உங்களுக்கு உத்தரவாக்கிய செல்வம் கிடைக்கும் என்று தெரிவித்து விட்டார்.
சரி. அப்படியே.
அவர் சொன்னது பிரகாரம் புறப்பட்டும் நானது எனது மனைவியாலும் புறப்பட்டு சென்ற மழகாலையான் கோவிலுக்கு அங்கு சென்று அந்த அழகமலையான எண்ணி எப்படி எல்லாம் சாதம் சமைத்தது தெரியுமா?
அப்படியா? எப்படி எல்லாம் சாதம்?
என் மாயவானே அடைக்கிணத்தில் நீரெடுத்து,
என் மாயவரே அடிக்கிறத்து நீரே எடுத்து,
அடைக்கிணத்தில் நீரெடுத்து என் மாயவர்க்கு ஆக்கினையா சாதகரி,
அடிக்கிறத்து நீரே எடுத்து, என் மாயவரே அக்கினையா சாதங்கரி,
நான் ஆக்கி வச்ச சாதகரி என் மாயவானே ஆண்டாக உன்னையா.
ஆக்கி வச்ச சாதங்கரி, மாயவரே ஆக்காத உன்னாலையா.
ஆழந்தாரு மாயவனே அடிக்கிணத்தில் நீரெடுத்து,
ஆளாந்தாரி என் மாயவரே அடிக்கிறத்து நீரெடுத்து.
ஆக்கி வச்ச சாதக்கரி, ஆக்கி வச்ச சாதக்கரி மாயவனே ஆண்டாக உன்னையா. ஆனா ஜெருதறுத்து அடைக்கிணத்தை நீரெடுத்து பொங்கி வச்சேன் சாத கரையை. இதற்காக ஒரு ஆண்காக ஒண்ண வேண்டுமே, நமக்கு ஒரு ஆண் பிள்ளையாவது பிறக்க வேண்டுமே என்பதற்காக.
எதற்காக? ஆமா, வேண்டுமே வேண்டுமே.
ஆனால் அந்த காகம் என்ன நினைத்தது தெரியுமா? ஒரு ஆண் பிள்ளை கூட இல்லாத வைக்கின்ற சாதத்தை தான் எப்படி எடுக்க முடியும் என்று ஒரு காகம் கூட என்னை ஏவலமாக நினைத்து விட்டது.
சரி.
அந்த அளவிற்கு நான் பாவி ஐயா, அந்த அளவிற்கு கொடுமை செய்யக்கூடியவனா?
ஆவியா? ஆஹா.
தண்ணீர் என்று வந்தவர்களை தள்ளி விட்டேனா? அன்னம் என்று நாடி வருவர்களை அடித்து விரட்டினேனா?
இல்லை.
எந்த குறையினும் நான் செய்திருக்கிறேனே இறைவா.
என்ன கொலை செய்து இறைவா விடாதீங்க.
இருந்தாலும் விடவில்லை. மறுபடியும் சாதம் சமைத்தேன்.
சரி, எப்படி?
எப்படி தெரியுமா? நான் புண்டாஞ்சருகரத்து மாயவானே புதுக்கிணத்து நீரெடுத்து,
நான் உங்காச்சரித்து என் மாயவரே புதுக்கிணத்து நீரே எடுத்து,
நான் புதுக்கிணத்து நீரெடுத்து என் மாயவர்க்கு பொங்கினையா சாதக்கரி.
புதுக்கிணத்து நீரே எடுத்து என் மாயவரே பொங்கினையா சாதங்கரி,
நான் பொங்கி வச்ச சாதக்கரி என் மாயவானே பெண்ணாக உன்னலையோ.
பொங்கி வந்த சாதங்கரி என் மாயவரே ஒன்றாக உன்னலையோ.
பூங்கச்சாறுகரத்து மாயவனே புதுக்கிணத்தில் நீரெடுத்து,
பூஜாரித்து என் மாயவரே புதுக்கிணத்து நீரறுத்து.
நான் பொங்கி வச்சேன சாதக்கரி, நான் பொங்கி வச்சேன் சாதக்கரி மாயவனே பெண்காக உன்னலையா. உங்க சருகரத்து
எங்க
புங்கஞ்சருகையால் புங்கஞ்சருகரத்து புதுக்கிணத்திலிருந்து நீரெடுத்து வந்து பொங்கி வச்சும் சாதக்கரை எதற்காக? ஒரு பெண்காகவாது உண்ண வேண்டுமே, நமக்கு ஒரு பெண் பிள்ளையாவது பிறக்க வேண்டுமே என்பதற்காக. ஆனால் பிள்ளை இல்லாத இந்த பெரும்பாலும் வைக்கக்கூடிய சாதத்தை நான் எடுக்க வேண்டுமா என்று கேவலம் ஒரு பெண்காகம் கூட என்னை ஏவலமாக நினைத்து விட்டது.
சரி, ஆமா.
இறைவா, நான் என்ன செய்வேன்?
இறைவா என்ன செய்வி?
நான் என்னடா செய்வேன்?
என்ன செய்வி? ஆமா.
ஏன்னா ஆண்ட விளையாட்டுக்காரன் ஒரு மனுஷன் வாழ்க்கையில நினைக்கிறது எல்லாமே நடந்துருச்சுன்னா அவனுக்கு வாழ்க்கையில சுவாரஸ்யம் இல்லாம போயிடும் இல்ல. அதனாலேயோ என்னமோ எனக்கு மட்டும் ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்க மறுத்துக்கிட்டு இருக்கான். இறைவா, Hello hello hello.